என்னுடைய தந்தையார் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சூழல் தான் நீங்கள் நாங்கள் அது நான் ஒன்றும் செய்யலை, அதுதான் எங்களை அப்படியே ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வளர்த்துருச்சுன்னு அந்த சூழல் தான் எங்களை கொண்டு வந்து கடைசியில் சென்னை வந்து திரைப்படத்துறையில் சம்பந்தப்பட்டவர்களெல்லாம் நேரில் பார்த்து அது பக்கத்திலேயே வாழ் வ வளர்கிற ஒரு சூழலும் எனக்கு கிடைத்து, தந்தை பெரியாரை பற்றி என் தந்தையார் கூறிக்கொண்டே இருக்கிற என்ன சொல்கிறாங்க, அந்த காந்தியவாதியாக இருந்து கம்யூனிஸ்டாக மாறி பெரியாரோடும் சேர்ந்து இயங்கிய அந்த சூழல் தான் எங்களை வளர்த்தது. அப்படி தான் நான் சொல்லுவேன். கடைசியில் பெரியார் ஐயா இருக்கும்போதே திடலுக்கு வந்து திடலில் அவர் இருக்கும்போதே சித்திரங்களை வரைகிற மாணவ ஆளாகவும் நான் பதினெட்டு வயசில் ஆகிட்டேன். அதனால் எனக்கு பெரிய பேர் தான் அது. கூட தனபல்லவதியார் நான் காலையில் சொன்னேன், தனபல்லவதியார் போல் ஒரு மாபெரும் மனிதர்களுக்கு பக்கத்தில் நான் கற்றுக்கொள்ளுகிற இந்த கலையை கற்றுக்கொள்வதற்கு நான் வந்ததும் என்னென்னா, இதெல்லாம் ஒரு இன்டெக்ரலான பார்ட்டு தான். சினிமா, தென் பாலிட்டிக்ஸ், அதில் வந்து தனபால் வாத்தியாரோட அரசியலும் பின்புறமும் இருக்கிறது. அப்புறம் வந்து இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய செயின் இருக்குது. இதை சொல்கிறதுக்கு நான் அப்பப்பையாக சொல்லியிருக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி இனிமேல் அதை ரெக்கார்ட் பண்ணிடலாம் தான், அது நான் சொல்லியிருந்தோம் தான் சொல்லியிருந்தோம் தான். இங்கே வந்து நானும் பாண்டியன் கலை மூன்று பேரும் ஓவியக் கல்லூரி படிக்கிற காலத்தில் ஆசிரியர்களும் திராவிட இயக்கம், பெரியார் அப்படியான ஒரு சூழலில் வந்து எங்களை நெறிப்படுத்தினாங்க. அதாவது பாடங்களை தாண்டி ஓவியராக வளர்றதை தாண்டி எங்களை நெறிப்படுத்தியிருக்காங்க. அந்த நிலையில் கரெக்ட் சரியான வயதில் ஓவியக் கல்லூரி பக்கத்திலே இருந்த பெரியார் திடலுக்கும் தினமும் போகிற பழக்கம் எங்களுக்கு, லைப்ரரிக்கு போகிற பழக்கம். அப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, வந்து ரொம்ப சரியான வயதில் சில முக்கியமான மனிதர்களை பார்த்ததில் அந்த வயதில் நான் வந்து பதினெட்டு வயசு பதினேழு வயசில் திடலுக்கு போனால் மத்தியானம் நாங்கள் ஒரு மூணு மணிக்கு அந்த லைப்ரரிக்கு போவோம். நாங்கள் மூன்று பேரும் அந்த லைப்ரரிக்கு போய் மூன்று மணிக்கு எல்லா பேப்பரும் யாரும் சீந்தாமல் கிடக்கும். அதாவது நியூஸ் பேப்பர் தென் மேகசின் எல்லாம் பார்த்து முடிச்சிருவாங்கல்ல. நாங்கள் போய் எங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் எல்லாத்தையும் மொத்தமாக பார்ப்பாங்க. அப்போ அந்த கேரிடரில் நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த கேரிடரில் the most inspiring image வந்து என்னென்னா, எத்தனை நாள் நாங்கள் போகிறோமோ கடைசி ஐயா பெரியாருடைய மரணத்திற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாளும் அவரை நாங்கள் மத்தியானம் தூங்கி பார்த்தது இல்லை. அந்த கேரிடரில் நாங்கள் நடப்போம். உள்ளே உட்காந்து பிரிண்ட் பண்ண காலியை திருத்திட்டு தான் இருப்பார்.
குனிஞ்சு திருத்திக்கிட்டே இருப்பார். நாங்கள் அந்த படையில் அதை இன்றைக்கி வரைக்கும் ஆசிரியர் சொல்வார், நாங்கள் வந்து அந்த பா பாதையில் உள்ளே போகும்போது எங்களுக்கு வந்து அந்த ஜன்னலில் அவர் என்ன செய்கிறாருன்னு எட்டி பார்க்குறது தான் எங்களுக்கு வேலை. அப்படி தான் வந்து அதுதான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த வயதில் இன்னும் ஆறு மாதத்தில் இறந்துட போகிறார், இறந்துட்டார். அப்போ கூட நான் அவரை அப்படி பார்க்கல. அதுக்கு பிறகு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அப்போது வந்து அதே போல் சில முக்கியமான தருணங்களெல்லாம் நாங்கள் பக்கத்தில் இருந்தோம். இன்றைக்கும் கலரில் இருக்கிற ஃபோட்டோகிராஃப் எல்லாம் சுபாஷ் சுந்தரம் எடுத்த ஃபோட்டோகிராஃப் தான். இன்றைக்கி அந்த புகைப்படம் எடுக்கும்போது நான் தான் துணைக்கு பக்கத்தில் இருக்கிறேன். ஏன்னா இந்த சருமக்கோள் எல்லாம் பிடிச்சிட்டு நாங்கள் வந்து சும்மா போனோம். ஆனால் நாங்கள் வந்து பிரியத்தில் அதெல்லாம் செஞ்சோம். அதே போல் ஐயாவும் இங்கே வந்துட்டார். எங்கள் என்னுடைய ஃபாதரோட நினச்சி பார்க்குற மாதிரி ஐயா எழுதின சுபாஷ் சந்திர போஸ் புத்தகத்துக்காக அப்பா வந்து அவருக்கு சில புத்தகங்களை ரெஃபரன்ஸுக்கு கொடுத்ததாகவும், அந்த ரெஃபரன்ஸை திருப்பி ஐயா ஒரு கடிதம் எழுதி இத்தனை புத்தகங்களும் ஒரு நண்பர்கிட்ட நான் கொடுத்து விட்டுருக்கேன், அது பத்திரமா பெற்றுக்கொள்ளுங்கன்னு ஒரு அந்த கடிதத்தை இன்றைக்கி வரைக்கும் வாழ்நாளில் நான் பத்திரமா வச்சுருக்கேன். அப்படி அப்படி நான் பொசஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல மிக முக்கியமானது. கூடவே எனக்கு ஆறு வயது இருக்கும்போது என்னையும் தம்பியையும் பிரதர் ரெண்டு பேரையும் பெரியாருக்கு முன்னாடி ஐயா மதுரை சந்தையில் பேசுகிறாரு. எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு தனபால் வாத்தியார், நான் தனபால் வாத்தியாரை பார்த்தல, பின்னாடி தனபால் வாத்தியார்கிட்ட நான் படிக்க வந்துட்டேன். என்னுடைய ஆசிரியர்கிட்ட அவர் போய் கலெக்ட் பண்ணி சென்னையில் பார்த்துருந்ததில் கலெக்ட் பண்ணி வச்சுருந்ததை பெரிய ஐயா வந்து உட்கார வச்சு செஞ்சுருந்த சிற்பம் ஒரு ஃபோட்டோகிராஃபை கலெக்ட் பண்ணி வந்து வச்சுருக்காரு. அதை யார்ட்டையும் கையில் கூட கொடுக்க மாட்டார், காமிப்பார், வச்சுக்குவார். அப்படி பொசசிவாக வச்சுருந்ததில் எங்கள் ரெண்டு பேரையும் மேலே அந்த மேடையில் ஏற்றி கையெழுத்து வாங்க வைக்கிறார். அப்படி கையெழுத்து வாங்கணும் அந்த வயதில். எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு அதே மாதிரி அவர் சேகரித்து வச்சுருந்த புத்தகங்கள், நியூஸ் பேப்பர் எஸ்பெஷலி பெரியாருடைய பத்திரிகைகளை வால்யூம் வால்யூமாக அவர் பைண்ட் பண்ணி வச்சுருந்தார். அப்பார்ட் ஃப்ரம் ட்ராட்ஸ்கேட்டு புத்தகங்களை தாண்டி இந்த புத்தகங்களும் இருந்தது. பின்னாடி அதெல்லாம் ஒரு லைப்ரரிக்கு தான் டொனேட் பண்ணார் எல்லாத்தையும். ஆக்சுவலாக அப்படி ஒரு சூழலிருந்து வந்ததாலேயும் கூடவே வந்து அற்புதமான மாபெரும் கலைஞர்களுக்கு பக்கத்தில் எனக்கு வந்து நாங்கள் வந்து செவன்ட்டீஸ் வந்தபோது நான் சொன்ன போல தனபால் வாத்தியாரும் ரொம்ப ப்ரைம் ஏஜில் இருந்த மாபெரும் கலைஞர்கள் எங்களுக்கு ஆசிரியராக இருந்தது. கூட காலையில் வந்த அந்த பாஸ்கர் எங்களோட ஆசிரியர், ஆதி ஆதி வெளியே இருக்கிறாரு, பா தர்ஷ்னா போன்ற மாபெரும், அதாவது என்ன சொல்கிறதுங்க, ரெஸ்ட்லெஸ்ஸாக வேலை பார்த்தவங்க எல்லாருமே. தர்ஷ்னா வந்து எப்படின்னா இங்கே பெயிண்ட் பண்ணிட்டே பாதி பாதி பெயிண்ட் பண்ணுவார், அங்கே பாதி போய் ஸ்கல்ப் பண்ணுவார், அப்புறம் அங்கே போய் பிரிண்ட் எடுப்பார். ஒரே நாளில் அப்படி அந்த மாதிரி பம்பரமாக அவங்க வேலை பார்த்ததுக்கு நடுவில் அவங்களுக்கு நடுவில் இருந்தது தான் எங்களெல்லாம் வாழ் வாழ்க்கையில் நெறிப்படுத்துச்சுன்னு நான் நம்புகிறேன். இப்பயும் கூட அதே காலகட்டத்திலேயே அரசியலில் வந்து அதுலேயும் குறிப்பாக அங் அன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளாகவும் எனக்கு கூட தொடர்பில் இருந்தவங்க தான் மாக்காயிக்கா நண்பர்கள், பின்னாடி பரிணமித்து வந்தவங்க. எங்கேயும் இருக்கார் வீராசாமி வந்திருந்தார், நான் பார்த்தேன். அவர் வந்து நான் பதினெட்டு வயதில் இருந்து எனக்கு எனக்கான நட்பு கூட. எல்லாவற்றையும் தாண்டி நான் வந்து அப்போ வந்து விஜயவாடாவில் விவோ சர்வீஸ் சென்டரில் ஜாயின் பண்ணிட்டேன். விஜயவாடாவில் இருக்கிறேன். விஜயவாடாவில் இருக்கும்போது தான் வெளிக்கடை சிறை உடைப்பு நடந்தது. அப்போது எனக்கு மன அழுத்தம், அங்கே இங்கே போய் எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஐயோ இப்படி நடந்துருச்சே, இப்படி நடந்துருச்சே, இப்படி நடந்துருச்சே அப்படின்னு நான் அங்கே எல்லார்ட்டையும் நான் பேசும்போதெல்லாம் சொல்லும் போதெல்லாம் பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி யாருடைய ரியாக்ஷனும் வந்து நாம் அவதிப்பட்ட மாதிரி யாருடைய ரியாக்ஷன் இல்லை. ஆ எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டே இருப்பேன், இன்னும் அவங்க ரியாக்டே சரியாக பண்ணலையேன்னு. எனக்கு அது புரிகிறதுக்கு வந்து மூன்று நாள் ஆயிடுச்சு. என்னென்னா எல்லாருக்கும் தெலுங்கு தாய்மொழி, எனக்கு தான் தமிழ் தாய்மொழி. ஒரு லை எடுப்பாங்க, பெயின்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் நான் எடுக்கிற மாதிரி இல்லை இல்லை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணிச்சது இல்லைங்க. அப்போ அந்த அந்த சிக் இதை வந்து ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷ் பெரிய ப்ரெஷருக்குள்ளே கொண்டு வந்த பிறகு தான் அதை பற்றியும் முழுமையாக பார்க்கிற, ஏற்கனவே என்னுடைய தந்தையாரோடு நிறைய பேருக்கு ட்ராட்ஸ்கைட் மூமெண்ட்லேருந்து வந்ததாலையும் அவங்கெல்லாம் தப்பி வந்து அப்பாவோட தொடர்பு இருந்ததாலையும் எங்களுக்கு ஒரு சில கதைகளெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும், சில கதைகள். அதை தாண்டி சென்னை வந்த பிறகு ஓவியக் கல்லூரி இது விவோ சர்வீஸ் சென்டர் இங்கே வந்துட்டேன். வந்த பிறகு மெதுவாக வந்து ஆதி இங்கே இருக்கிறாரு, தென் சா கந்தசாமி இருக்காங்க. மெதுவாக நாங்கள் ஏற்கனவே கல்லூரி நாட்கள்லேயே வந்து ஆல்டர்னேட் மேகசினுக்கெல்லாம் ஒர்க் பண்ணி கொடுக்குற நிலை இருந்து சென்னை திரும்பி வந்த உடனே ஆதி எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அது வேறு மாதிரி ஒரு பரிணாமம் ஆரம்பிச்சிச்சு. அது வந்து பாப்புலர் மேகசினுக்குள்ளே போய் வரைய வேண்டிய அவசியத்தையும் அதையும் நாங்கள் அது ஒரு ப்ரெஷர் வந்த பிறகு இல்லை நம்ம இப்படி விலகி நாம செய்யலைன்னா யாரும் செய்ய மாட்டாங்கன்னு ஆதி சார் லீட் பண்ணலை, நான் தான் கூட இருந்தேன். அந்த அவங்க எல்லாரோட சேர்ந்து எனக்கு மட்டும்தான் அந்த இதை கொடுத்தாங்க. நானும் நான் தான் செய்வேன், நான் நிறுத்திட்டாலும் நீங்கள் செய்யணும்னு எனக்கு அது என்கரேஜ். அப்போ அந்த காலகட்டம் கிள்ளி சாருடைய ப்ரெஸ் தான் ஒரு பெரிய ஹப். அது வந்து லைக் மைண்டடாக இருந்த மிக அற்புதமான இளம் தலைமுறை, அதுலேயும் பொலிட்டிக்கலாகவும் ரொம்ப தெளிவாக இருந்தவங்க எல்லாரும் கூடுகிற இடமாக அது கடைசியில் மாறிச்சது. அப்படி தான் நாங்கள் அந்த இடத்துல அதான் என்னென்னா இப்போ நினச்சி பார்த்தா அது வந்து மிக சரியான பாதையில் தான் அது எல்லாரையுமே தள்ளியிருக்கு. நீங்கள் எல்லாரும் இப்போ சொன்னது போல் அங்கே வந்த ஆளில் ஒரு ஆள், இன்றைக்கி அந்த ஒரு ஆள் தான் வேற பேசுகிறோம்.
அங்கே வந்த எல்லாருமே அரசியல் தெளிவோடு இன்று வரையும் செயல்படுகிற நண்பர்களாக எனக்கும் இருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து அப்படியே அது வந்து பிறண்டு வந்து திருப்பி அதுக்கு பிறகு அந்த காலகட்டத்துக்கு பிறகு சினிமாவுக்கு ஒர்க் பண்ணேன். எனக்கு இன்னொன்று வந்து அடிப்படையிலே நான் வந்து வளர்ந்த பகுதி, குறிப்பாகவும் ஓவியம் மட்டும் இல்லாமல் சினிமா, நாடகம், அப்புறம் அது மாதிரி அது ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் வச்சுங்களேன். அதாவது கம்ப்யூட்டரை முதல்ல போய் பார்க்க ஆரம்பித்தேன். அது என்னென்னா எனக்கு ஆஸ் அன் அனிமேட்டர் எனக்கு வசதியை இம்மீடியட்டாக சேர்த்து கொடுக்குது. ஆகையினால அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டால் எனக்கு வந்து வசதி அப்படின்னு நான் நான் முன்னாடி போக ஆரம்பித்தேன் அந்த குழுவில். அப்படி அப்போ இது அதனால் எனக்கு வந்து ஒரே ஒரு பாதையாக இல்லை. ஆனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல மெது மெதுவாக வந்துட்டு நாசர் சொன்னது போல் அந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் அடுத்து திரைப்படத்துறைக்கான வேலைகளை செய்கிறதுக்கானவும் உள்ளுக்குள்ள போகிறோம். அப்பையும் வந்து எங்கேயோ ஒரு தமிழ்த்தன்மை அது இல்லையே அப்படின்னு நாங்கள் நினச்சதுனால தான் அதுக்கும் நாசர் மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், அதுவும் செஞ்சிருக்க முடியாது தான். அப்போ வந்து ஒரு அந்த காலம்தான் வந்து எனக்கு இன்னொரு வெளிச்சம் எனக்கு கிடைச்சிது. நண்பர்களாலையும் எல்லாம் பேசுகிற, நான் சொன்ன மாதிரி ரொம்ப பொலிட்டிக்கலாகவும் கல்ச்சுரலாகவும் விவரமாக பேசுகிற பல நண்பர்கள் வழியாக நான் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நான் வந்து அடிப்படையில் நண்பர்களாக நான் தான், நானாக ஒன்றுமே செய்யலை. என்னுடைய நண்பர்கள் என்னை சுற்றி இருந்தவங்க தான் என்னை நெறிப்படுத்துனாங்க. அவங்களோட பேசுனது கான்வர்சேஷனில் தான் எனக்கு ஒரு பெரிய வெளிச்சம் எனக்கு கிடைச்சதாக எப்போவும் நான் கருதுவேன். அந்த வகையில் வந்து அந்த தமிழோசை அச்சகத்திலிருந்து அடுத்த கட்டமாக இதெல்லாம் எனக்கு ஒரு நெக்ஸ்ட் எக்ஸ்டென்ஷனாக அது வந்தது. சினிமாவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறதுக்கான வாய்ப்புகளும் இருந்தது. என்னென்னா, எப்போதும் நான் சொன்னது போல் வந்து பொலிட்டிக்கலாக தவறாத கொஞ்சமும் பிறழாத, அது வந்து எல்லோரும் சொன்னாங்க நான் அப்படி இருக்கேன்னு. அப்படி இல்லை, நான் மட்டும் இல்லை, என்னுடைய நண்பர்களால் தான். இப்பையும் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், நண்பர்கள் அவங்க அந்த சரௌண்டிங் தான் என்னைய ஒரு மாதிரி ரைட் வா வேல ரைட் பாத்தில் சேர்ந்து செயல்படுறதுக்கு எனக்கு கூட. இப்போது திரும்பி பார்த்தாலும் நான் சொன்னேன், அடிக்கடி சொல்கிறேன் பாருங்கள், என்னுடைய குடும்ப சூழலில் தந்தையாரங்களுக்கு அதுலேயும் என்னென்னா நான் சொன்னேன் பாருங்கள், பெரியார்கிட்ட கொண்டு போய் எங்களை கையெழுத்து வாங்க கூட்டிகிட்டு போயிட்டு, அது வந்து அரிய வயது, எட்டாவது படிக்கும்போது பெண்ணிய நடிமையால் இதை படிப்பா, இதுதான் இப்போ முக்கியமான புத்தகம்னு எங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் அந்த வயதில் எனக்கு அதை படித்து பெரிய அதை தெரிஞ்சுக்கிற வயதில், ஆனால் எங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தினார். கூட வந்து மிக எளிய வயதில் நான் சொன்னது போல் அந்த புத்தகங்களை வாங்கி கையெழுத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது, எங்கள் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வரும்போது என்ன சொல்லுவார்னா, உங்கள் வாத்தியார் உங்கள் டீச்சர் வந்து மலைப்பிரசங்கம்னு ஒன்று சொல்லுவாங்கல்லப்பா, ஏசுநாதருடைய மலைப்பிரசங்கம் சொல்லி தருவாங்க. ஏசுநாதர் பேசினார் கேட்டீங்க, எல்லாரும் வந்து கேட்டாங்கன்னா அது மாதிரி தான்ப்பா இந்த கூட்டம். எங்கள் அப்பா அப்படி சொல்லுவார். அது மாதிரி தான் அன்றைக்கு எதை ஏசுநாதர் செஞ்ச சொன்னாரோ பேசினாரோ அது எப்படி வந்து கெட்டிச்சு போய் கடைசியில் அது மதமாயிருச்சோ, அதை எதுக்குற ஒரு கூட்டத்தில் முக்கியமான ஒருத்தர் பேசுகிற கூட்டத்துக்கு தான் நீ நானும் வந்துட்டு போனோம் அப்படின்னு பியூட்டிஃபுல்லாக சொல்லுவார். கூட என்ன சொல்லுவார்னா, அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு போகிற அன்னைக்கு மலை பிரசங்கத்துக்கு வந்துட்டு போன ஆட்கள் மாதிரி தான் நீயும் நானும் வந்துட்டு போகிறோம் இதுக்கு அப்படின்னு சொல்லுவார். அதை பெருமையாக அதை ஆக்கி சொல்லுவார். அப்படி தான் எங்களுக்கு கிடைச்சதுனால கடைசியில் வந்து நான் இப்போ சொன்னது போல் ரைட், அற்புதமான நண்பர்களுக்கு நடுவில் நான் செய்ய வேண்டிய வேலைகளை மிக தெளிவாகவும் சரியாகவும் செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் எனக்கு இருந்ததால் அதெல்லாம் நான் தொடர்ந்து செய்கிறதுக்கு கூட கூட வந்து என்னுடைய நண்பர்கள் தான் நான் வந்து எனக்கான என்வாயன்மெண்ட்டையும் பில்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னு நான் நம்புகிறேன். எப்பயும் சின்ன சின்ன முயற்சி, புது புது முயற்சிகள். அதுலேயும் அனிமேஷனில் இங்கே வெங்கி வந்திருந்தார் பார்த்தேன். அது மாதிரி வந்து there are people லைஃப்பில் எப்பயுமே கூடவே நான் வந்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும்போது என்னோடு சேர்ந்து பயணித்த நான் வந்து அதுதான் எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனு தான் நான் ஒர்க் பண்ணேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து சினிமா, தென் அது எல்லாத்தையும் தாண்டி ஈழப்பிரச்சனை வந்த பிறகு நாங்கள் எங்களை மாதிரி ஒரு இன்டென்சிவ், என்னுடைய வீடு அந்த காலகட்டத்தில் இப்போ தான் சொல்கிறேன் நான், அதுக்கு முன்னாடிலாம் சொன்னதே இல்லை. அப்போ வந்து ஈழப்பிரச்சனை அப்போ நான் ஒருத்தர் தான் எல்லா அரசியல் அமைப்புக்கான பொதுவான மனிதராக நான் தான் இருந்தேன். அது எல்லாருக்கும் தெரியாது, பல பேருக்கு தெரியாது. என்னுடைய வீட்டுக்கு பொலிட்டிக்கல் டிவிஷனில் வேறு வேறு மாற்று கருத்து இருக்கிற அமைப்புகள் எல்லாருக்கும் நான் பொதுவானவனாக இருந்ததால் காலையில் ஒரு குழு வருவாங்க, அந்த குழுவுக்கு இன்னொரு அடுத்த குழு தெரியாது. மாலை வருவாங்க, ஈவினிங் ஒரு குழு வருவாங்க. எல்லாருக்கும் நான் ஒர்க் பண்ணுவேன். ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசுனதை நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் அவங்க திரைப்பட முயற்சி இருந்துச்சு. நான் இதுலேயும் அதுலேயும் இருந்தேன்னா நான் செஞ்சு கொடுத்த பிறகு இல்லை வேணாண்ணே நீங்கள் வெளியே இருங்கண்ணே அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அப்படி அது எதுக்கு சொல்லணுன்னா அந்த காலகட்டத்தில் அங்கே என்ன நடந்தாலும் அதை வந்து சித்திரமாக குண கவியழகன் சொன்னது போல் அங்கே என்ன எந்த சம்பவம் நடந்தாலும் எனக்கு வந்து சொல்லுவாங்க. நான் அதை ஒரு சித்திரமாக வந்து வரைவேன். அதுலேயும் வந்து என்னென்னா இப்போ காலையில் வந்து சொல்லுவாங்க, வாங்க வர்றவர் வேற வர இருப்பார். அன்றைக்கு நான் காலையில் சாயங்காலம் படம் கொடுக்கலன்னா மறுநாள் மூன்றாவது நாள் வர்றவர் வேற ஒருத்தராக இருப்பார். அப்படி தான் வந்து அது வந்து எனக்கு நமக்கு ஆபத்தையும் நமக்கு கஷ்டத்தையும் கொடுத்துடக்கூடாதுன்றதுலையும் அப்படி ஒரு அமைப்புகள் அப்படி தான் வேலை பார்த்தாங்க. ரொம்ப அற்புதமான அது ஒரு காலகட்டம். அந்த அவர் அர்ப்பணிப்போடு வேலை செய்தவர்களுடன் சேர்ந்து செயல்பட்டதும் இப்போதும் எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தான். அதில் இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. இன்னொரு காலகட்டத்தில் விரிவாக அதெல்லாம் பேசலாம். பிறகு இப் திரும்ப சொன்னது போல் காலையில் சொன்னது போல் நாங்கள் ஏன்னா இங்கேருந்து நாங்கள் போகிறோம். போகும்போது மாநிலத்தின் ஒன்று கூடலுக்கான லோகோவே நான் தான் இங்கேருந்து தான் டிசைன் பண்ணேன். ஹைதராபாத்தில் உட்காந்து கூட வந்து ஐந்து நான்கு என்னுடைய நண்பர்கள் யாருக்கும் தெரியாது. அங்கே போன பிறகு தான் தெரியும். அப்படி அப்படி தான் நடந்தது அது எல்லாமே. ஆக்சுவலாக வந்து கூட அந்த பிறகு நான் வந்து சுனாமி எப்பயும் நான் அங்கே இருந்தேன். அங்கே சுனாமி ஹிட் ஆன அன்னைக்கு நான் அங்கே தான் இருக்கேன். அதுக்கு பிறகு வந்து அவங்க எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அந்த அப்போ தான் வந்து எனக்கு ஒரு இயக்கம் எப்படியெல்லாம் நெறிப்பட ஒரு ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்றத என்னுடைய பல்வேறு தளத்தில் இருந்த நண்பர்களை பார்த்ததன் மூலமாக தான் அதுவும் எனக்கு புரிஞ்சது. அது வந்து இன்னும் அது வந்து பொது வெளியில் சிலதெல்லாம் சொல்லிட்டோம், சிலதெல்லாம் சொல்லலை, அவ்வளோ இருக்குதா உண்மையில. அதுவும் வாழ்விலே அந்த காலகட்டத்தில் நான் ஊடாடி வந்த இதில் ரொம்ப என்ன சொல்லுங்க, ரொம்ப மறக்க முடியாத சம்பவங்களும் அதில் இருக்குது. எல்லாவற்றையும் தாண்டி உங்களோடு நான் இன்றைக்கி இருப்பதில் தான் பெரிய மகிழ்ச்சி. வேறு நான் சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து எனக்கு எதெல்லாம் பேசணும்னு நினச்சேன், எனக்கு வந்து எமோஷ்னலாக வந்து எப்பயும் போலயே எனக்கு பே பாதி மேலே வரல எனக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனங்கனிந்த நன்றி அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் நான் எதிர்பார்க்காத இந்த நிகழ்ச்சியை கட்டமைத்த என்னுடைய நண்பர்களுக்கு கடைசியாக நான் வந்து மனம் நிறைந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.